கோவையில் வசிக்கும் மக்களை மகிழ்விக்க வருகிறது ஜங்கில்பர்ட் பொருட்காட்சி பிரம்மாண்ட பசுமை வன முகப்பு மற்றும் இரு நீர்வீழ்ச்சிகளுடன் கூடிய அரங்கத்துடன் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கப்பட உள்ளதாக பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர் பேட்டி கோவையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பொதுமக்களின் பெரும் வரவேற்பை பெற்று கடல் மீன் கண்காட்சியைத் தொடர்ந்து மனாஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தனது அடுத்த பொருட்காட்சியை கோவை வாவுசி மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்க உள்ளது ஜங்கில்வேர்டு என்னும் பெயரில் பிரம்மாண்டமான பசுமை மலை நீர்வீழ்ச்சி போன்ற முகப்பில் வனவிலங்குகள் அமைந்துள்ளதைப் போல தத்துருவமாக வடிவமைத்துள்ளனர் இது குறித்து மனாஸ் என்டர்டைன்மெண்ட் பங்குதாரர்கள் முகமது இஸ்மாயில் அபுதாகிர் ஜியா பாண்டியன் அஃபீஸ் அகமது ஆகியோர் கூறியதாவது கோவை வவுசி மைதானத்தில் முதல் முறையாக மனாஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பாக ஜங்கில் வேர்டு பொருட்காட்சி வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது இரு நீர்வீழ்ச்சி நுழைவாயிலுடன் அமைக்கப்பட்டுள்ள பொற்காட்சி பெரியவர் முதல் சிறியவர்கள் விளையாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள் ஸ்னோவேல்டு த்ரீ டி திகில் ஊட்டும் வீடு சுவைத்து மகிழ டெல்லி அப்பளம் பானிபூரி ஐஸ்கிரீம் கூல்ட்ரிங்க்ஸ் மதுரை ஜிகிர் தண்டா போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வர்த்தக அரங்குகள் சுற்றி குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் அனைத்தும் நிறைந்ததாக அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் மாலை நாலு மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெறவுள்ள இந்த பொருட்காட்சி அரசு விதிமுறைகள் அனைத்தையும் பின்பற்றி நடைபெறுவதாகவும் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு நல்ல இடவசதிகளுடன் பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டு இருப்பதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது தமிழக அரசினுடைய அனைத்து முன் அனுமதிகளையும் பெற்று மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக கோவை வவுசி மைதானத்தில் ஜங்கிள் வேல்ட் என்கின்ற ஒரு மாபெரும் பொருட்காட்சியை நம்ம இங்கே உருவாக்கியிருக்கிறோம் இந்த பொருக்காட்சியினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரங்கத்துக்குள்ளே ரோபோட்டிக் அனிமல்ஸ் அதாவது சிறப்பான ஒரு ரோபோட்டிக் இன்ஜினியர்ஸை வச்சு தத்ரூபமாக ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் நிறைய விலங்குகளினுடைய அணிவிப்பும் வெளிநாட்டினுடைய பறவைகளினுடைய அணிவிப்பும் இங்கே நம்ம வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம் அந்த முன்னாடி மைதானத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடியில் மிகப்பெரிய ஒரு மலையை இருக்கிறோம் அந்த மலையில் வந்து இரண்டு செயற்கை நீர்வீழ்ச்சிகளையும் உருவாக்கியிருக்கிறோம் வரக்கூடிய அனைவர்களும் இதை வியந்து பார்க்கக்கூடிய வகையில் இந்த பொருட்காட்சியை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம் இந்த பொருட்காட்சியின் உள்ள சிறுவர்கள் விளையாடி மகிழ புது வகையான ராட்டினங்கள் அமைச்சிருக்கிறோம் பெரியவர்கள் விளையாட புது வகையான ராட்டினங்களும் நாங்கள் அமைச்சிருக்கிறோம் உள்ளக்குள்ள வரக்கூடியவர்கள் அனைவரும் வீட்டு உபயோகப்பள் வாங்கக்கூடிய அளவில் ஒரு அறுபது அரங்கங்களும் அமைத்திருக்கிறோம் உண்டுமையில் மிக பிரம்மாண்டமாக உணவு திருவிழாவும் ஏற்பாடு செய்திருக்கிறோம் இந்த பொருட்காட்சி வந்து இந்த பொங்கல் கிறிஸ்மஸ் நியூ இயர் விடுமுறையை சிறப்பாக கொண்டாட இது ஒரு சிறப்பாக இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் மற்றும் இந்த பொருட்காட்சி மான்கை நாலு மணி முதல் இரவு பத்து மணி வரை இது நடைபெறும் பொருட்காட்சிக்கு வந்து நுழைவு கட்டணமாக ரூபாய் பெரியவர்களுக்கு எண்பதும் சிறுவர்களுக்கு பார்த்திங்கன்னா மூணு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் நம்ம அதே கட்டணத்தை நம்ம வசூல் செய்கிறோம் பார்க்கிங் வந்து மைதானத்தின் முன்புறமாகவும் பின்புறமாகவும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம் வெளிநாட்டு வெளிநாட்டினுடைய பறவைகள் வந்து தத்ரூபமாக நாங்கள் அதோட மாதிரிகளை அமைச்சிருக்கிறோம் இந்த பொருட்காட்சிக்கு வருகக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் அல்லாமல் வரக்கூடியவர்களுக்கு ஒரு மன நிம்மதியும் ஒரு புத்துணர்வு ஏற்படுங்கிறத நாங்கள் உறுதியாக நாங்கள் சொல்லிக்கிறோம் இதுதான் கோயம்புத்தூரில் முதல் முறையாக ஜங்கல் வேட்டு பொருட்காட்சி நம்ம உருவாக்கி இருக்கிறோம் என்னோட பேர் ஜியா நான் பொருட்காட்சி ஆர்கனைசர்